எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சஷ்டி பிராண்ட் ஹோம்மேட் பூஜா ப்ராடக்டில் இன்றைக்கி வந்துட்டு வசம்பு my ready பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு இன்றைக்கி காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையிலேயே வசம்பு மையை வந்து ரெடி பண்ணுறதுக்கு பூஜை பண்ணி பொருளெல்லாம் எடுத்து வச்சு பூஜை பண்ணிட்டேன். ஸோ அதுக்காக நான் அப்பா முருகர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பூஜையும் பண்ணிவிட்டு ரெடி பண்ண தயார் பண்ணிட்டேங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம வசம்பு my ready பண்ணுறதுக்கு என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, பெரிய அகலில் வந்துட்டு வசம்பு ப்ளஸ் வந்து அது அதை வந்துட்டு நம்ம தயாரிக்கிறதுக்காக நெய், பச்சை கற்பூரம், தர்பை, அதுக்கப்புறம் புனுகு, கூடவே வந்து கோரோஜனை, செம்பருத்தி மகரந்தத்தாள், இது எல்லாமே எடுத்திருக்கோம். இது எல்லாமே பூஜை பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து வசம்பு my ready பண்ண போகிறோம். இப்போ வந்துட்டு நம்ம வசம்பு my ready பண்ணுறதுக்கு பச்சை கற்பூரமும் வசம்பில் வந்து பச்சை கற்பூரமும் நெய்யையும் ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சதுக்கப்புறமா அது நல்லா எரியட்டும். நல்லா எரிஞ்சு நல்லா கருகுனதுக்கப்புறமா அந்த வசம்பை எடுத்துட்டு அதை வந்து நம்ம பொடி பண்ணி அது கூட வந்துட்டு நம்ம சில வகையான